ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Home three sixty Tamil. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் நியூஜெர்சி ஸ்டேட்டில் கிளாஸ்பரோ அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வீட்லேயே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை சுற்றி காட்டுறதுக்கு தான் உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஎஸில் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஹவுஸ் டெக்கரேஷன், அதாவது கிறிஸ்மஸ் டைமில் வந்து வீடை வந்து லைட்டை வச்சு டெக்கோர் பண்ணுறது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயந்தான். அதில் என்ன சுற்றி காட்டுறதுக்கு இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆனால் இப்போ காட்ட போகிற வீடு வந்து சம்திங் ஸ்பெஷல். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அந்த டெஸ்டினேஷனை வந்து நம்ம ரீச் ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ கார்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நமக்கு ஒரு பார்க்கிங் ஸ்லாட் கிடச்சிருச்சு. பார்க் பண்ணிட்டு வந்தால் க்யூ பாருங்கள். அந்த லைட்ஸை பார்க்குறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய க்யூ, இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, நாமளும் க்யூவில் போய் நின்னாச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவோம்னு நினச்சோம். ஆனால் பத்து நிமிஷத்துலேயே என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்த உடனே ஃபஸ்ட்டு நமக்கு காமிக்கிற டிஸ்பிளே வந்து இதுதான். பாருங்கள், ஆல்மோஸ்ட் இந்த வீட்டில் டெக்கோர் பண்ணின எல்லா டெக்கரேஷனையும் என்னென்னு எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது, எக்ஸப்ட் இந்த டெக்கரேஷன். இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இந்த டெக்கரேஷனை பப்ளிக்கு பார்க்குறதுக்காக ஃப்ரீயாக வந்து விட்டுருக்காரு. என்ட்ரி ஃபீ எதுவுமே கிடையாது. வரவங்க எல்லாம் தானாக க்யூவில் வந்து நின்றுப்பாங்க. வரிசையாக வந்து யாருமே ரெகுலேட் பண்ணாமல் அவங்களே நின்று ஒரு ஒரு அட்ராக்ஷனாக பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வீட்டோட கூரையில் பாருங்களேன், அங்கே கூட வந்து ஸ்டார்ஸ் அண்ட் லைட்ஸ் வச்சு சூப்பராக டெக்கோர் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு ரியல் ட்ரீயில் வந்து இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. லைட்ஸோடு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை ஒட்டியே வந்து ஒரு சின்ன ரூமில் வந்து கிஃப்டெல்லாம் ரேப் பண்ணுறதுக்கு, ஷிப் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு அனிமேஷன் டால்ஸ் வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ட்ரெயினில் வந்து சாண்டா கிளாஸ் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுறதுக்கு மானெல்லாம், அதாவது ரெயின்டீர்ஸ் எல்லாம் வேலை பார்த்துட்ருக்கு. அயன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதை ஒட்டியே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெயின்டீர்ஸ் வந்து நம்ம சந்தா கிளாஸ்க்கு தேவையான ட்ரெஸ்ஸஸை ஸ்டிச் பண்ணுறது, அவரோட ஷூக்கு வந்து பாலிஷ் போடுறதுன்னு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ரொம்ப தத்ரூபமாக செட் பண்ணியிருந்தாங்க. அனிமேஷன் டால்ஸ் தான், பட் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. அடுத்தது வேறு என்னங்க, நட் கிராக்கர்ஸ் தான். இது வந்து ஒரு ஃபோட்டோ பூத் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து இங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி லைட்ஸ் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக பாருங்கள், இன்னொரு ரூம்குள்ளே மூணு லேடிஸ் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு தலையிலெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஹேர் டூ பண்ணி ஃபர்ஸ் எல்லாம் வச்சு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி ரொட்டேட் ஆகிட்டே இருக்காங்க. இவங்கள வந்து நாங்கள் ஷோ கேர்ள்ஸ் அப்படின்னு நினச்சோம். பட் இவங்க ஆக்சுவலி மம்மர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்மர்ஸ்னால் என்னென்னா, இந்த வீடு வந்து கிளாஸ்பரோ அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து ஃபிலடெல்ஃபியா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட மிக பழமையான நகரம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பரேட் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி பரேட் பண்ணுறவங்கள மம்மர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து இந்த டால்ஸை செட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி கிளாஸ் வழியாக பார்க்குறதுனால ரிஃப்ளெக்ஷனில் சரியாக தெரியுதான்னு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பின்னாடி வந்து ஒரு பெல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து லிபர்ட்டி பெல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிலடெல்ஃபியா சிட்டிக்கு அது ஒரு ஐகான் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இவங்க ஃப்ளமிங்கோவை தலையில் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. I think இவங்க வந்து ஃப்ளாரிடாலேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பக்கத்தில் லாஸ் வேகாஸ் இல்லைன்னா லாஸ் ஏஞ்சலஸ்லேருந்து வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கோன் ஷேப்பில் வந்து டெக்கோர் வச்சுருக்காங்க. அதை ஒட்டி தாங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸே இருக்குது. ஆமாங்க, சூப்பரான ஒரு பேக்கரி இருக்குங்க. நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இங்கே தான் வந்து ரெடி ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கேக்கு, குக்கி, கேண்டி எல்லாமே ரெடி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. கேக் ஃபேக்ட்ரினே சொல்லலாம்னு நினைக்கிறேன். எவ்வளோ அனிமேட் பண்ணி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நம்ம ஊரில் எப்படி சன் டிவி, விஜய் டிவின்னு இருக்கோ அதே மாதிரி இங்கே ஏபிசி அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் டைமில் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ நடக்கும். அதுக்கு பேர் வந்து the great Christmas light fight அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரியாலிட்டி ஷோவில் இந்த வீடெல்லாம் டெக்கோர் பண்ணினவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி ஐம்பதாயிரம் யூஎஸ் டாலர்ஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட டெக்கரேஷன் சம்திங் ஸ்பெஷல்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு காரணம் இதுதான். ஐம்பதாயிரம் யூஎஸ் டாலர்ஸ்னால் நம்ம ஊர் மதிப்புப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் வரும். எவ்வளோ எஃபர்ட் எடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு ஃப்ளா கூட கண்டுபிடிக்க முடியலை. அவ்வளோ அற்புதமாக நுணுக்கமாக வந்து டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து பெயிண்ட் எல்லாம் வேற பண்ணுவாங்களாம் டிஸ்பிளேல வைக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனிமல்ஸ் எல்லாமே வந்து வுட் ஃபயரை சுற்றி உட்காந்து வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் ஸ்னோ. அடுத்ததாக இங்கே பாருங்கள், நம்ம கிட்ஸுக்கு தேவையான கேண்டீஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஒருத்தர் வந்து ஷேப் பண்ணிகிட்ருக்காங்க, ஒருத்தர் வந்து கவர் பண்ணிகிட்ருக்காங்க, ஒருத்தர் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு கான்செப்ட் வைஸ் வச்சு டெக்கரேஷன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்கள், ஒரு வித்தியாசமான கிறிஸ்மஸ் ட்ரீ. கிறிஸ்மஸ் அப்போது வந்து இந்த மாதிரி பொம்மைங்களை வச்சு யூஸ்வலாக வீடை வந்து டெக்கோர் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மைகளை வச்சு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐம்பதாயிரம் டாலர் வின் பண்ணுறதுக்கு இந்த ட்ரீயும் ஒரு முக்கியமான காரணம் போல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் இந்த வீட்டு டெக்கரேஷனை பார்க்குறதுக்கு மட்டும் இவ்வளோ க்யூ நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நியூ ஜெர்சி முழுசுமாக நிறைய பேர் இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு போகிறாங்க போல். இங்கே வெளியே இந்த ட்ரீயை முடிஞ்சதுக்கப்புறம் வரிசையாக நட் கிராக்கர்ஸ் மாதிரி ஒரு மூணு நாள் வந்து காம்பவுண்ட் வாலை ஒட்டி வச்சுருக்காங்க.
அதுவுமே அனிமேஷனில் இருந்து நமக்கு வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் செட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து the great Christmas light ஃபைட்டோட வின்னர் அப்படின்னு ப்ரௌடாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. கிராக்கர்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், பெயிண்ட் அடித்து பல பலன்னு வந்து இந்த வருஷத்துக்கு வரிசையாக நின்று அவங்க வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்து உள்ளே போனோன்னா இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நேட்டிவிட்டியை வந்து பக்காவாக சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. அந்த சீன் பாருங்களேன், அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு ரூமில் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஒட்டகம், அந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் கூடவே இருக்குது. இப்போது க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். அனிமல்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப ரியலிஸ்டிக்காக தத்ரூபமாக இருந்தது. குட்டி குட்டியாக வந்து ரூம் மாதிரி செட் பண்ணி அதில் வந்து பொம்மைகளை ஒரு கான்செப்ட் வச்சு குரூப் பண்ணி அனிமேஷனில் செட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸோட ஒர்க் ஷாப் மாதிரி இருக்குது. நட் கிராக்கர்ஸ்லாம் செய்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த குட்டி ரூமில் வந்து சாண்டா கிளாஸ் வந்து கிஃப்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல செட் பண்ணியிருந்தது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பீவர்ஸ் எல்லாமே வந்து வுட்டெல்லாம் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க.
இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூமில் பார்த்தீங்கன்னா ரெயின்டீரை வந்து சில பேர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, குளிப்பாட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Thanks giving Halloween டைம்லேயே இந்த டெக்கரேஷன் எல்லாம் வெளியே கொண்டு வந்து செட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்களாம். அப்போ தான் கிறிஸ்மஸ் டைமில் வந்து டிஸ்பிளேல வைக்க கரெக்டாக இருக்கும் போல இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட டெக்கரேஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த வீட்டை வந்து அவங்க frostland village அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏன் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற ரீசனையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ டெக்கரேஷன்ஸையும் எங்கே ஸ்டோர் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு டிஸ்பிளே போர்டு மாதிரி வச்சு காட்டியிருக்காங்க. இவங்க வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் திறந்திருப்பாங்க. ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. என்ட்ரி வந்து ஃப்ரீ தான். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட பேஜில் ஓப்பன் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு போங்க. ரொம்ப வெண்டியாக இருந்தால் இல்லைனா ரொம்ப ஸ்னோ இருந்ததுன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். அவார்ட் வின்னிங் டெக்கரேஷனை பார்க்குறதுக்கு, அதுவும் ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் எஃபர்ட் எடுக்கலாம். நீங்கள் நியூ ஜெர்சி ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸ்புக் பேஜை மட்டும் மறக்காமல் நான் முன்னமே சொன்ன மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் மிஸ் பண்ணினாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு வருஷமும் அவங்க செட் பண்ணுறாங்க. நீங்கள் அடுத்த வருஷமும் வந்து அவங்க டெக்கரேஷனை என்ஜாய் பண்ணலாம். நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.